அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேசரியனான யோஷ் யோவாஷின் ஊராராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார்.
ஆ ஆ ம் ஆ
அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
ம் ஆ ஆ
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார்.
ம் ம் போதும். ஹல்லேலூயா. இப்போ இந்த இடத்துல இங்கே தான் மெயின் சப்ஜெக்டே. இங்கே தான் இவ்வளோ பேர் இஸ்ரேல் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் இழப்போடு இருக்கிறாங்க, கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தன் மட்டும், ஒருவன் மாத்திரம் ஆலைக்கு சமீபம், அதாவது திராட்சை ஆலை பக்கத்தில் கோதுமையை போரடிச்சிட்டு இருக்கான். அதான் போரடிக்குதுன்னா தெரியுமா? போரடிக்குதா போர் அடிக்குதா? போர் அடிக்கிறது. தானியத்தை அறுத்து அறுவடை பண்ணி அந்த தானியத்தையும் வைக்கோலையும் பிரிக்கிற வேலை, அதுதான் போரடித்தல். அந்த போர் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே தேவதூதன் வருகிறான். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைய, உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் நீ எல்லா விதத்திலும் உன் சூழ்நிலை எல்லாவற்றையும் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டிருந்தாலும் நீ கர்த்தருக்கு பயந்தவனாய் உன் குடும்பத்தை கவனிக்கணும், உன் குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு உனக்கு இருக்குன்னா கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. குடும்ப பொறுப்பில்லாதவங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கவே முடியாது. சபையில பொறுப்போடு செயல்படாதவர்களை தேவன் ஆசீர்வதிக்க முடியாது. இது என்னுடைய சபை, எனக்கு கொடுக்கப்பட்ட சபை, எனக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய ஊழியக்காரர், எனக்கு கொடுக்கப்பட்ட குடும்பங்கள் அப்படிங்கிற ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பாரம் இல்லாமல் போனால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பது கூடாத காரியமாக இருக்கும். ஹல்லேலூயா. இதுக்கெல்லாம் வராது சத்தமே. வருதா? ஆ, அந்த நல்லது தான். அப்போ சொல்றாரு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். என்னைக்கு ஒருத்தன் உழைப்பதற்கு நினைக்கிறானோ அப்பொழுதே கர்த்தர் அவன் கூட இருக்கிறார். நிறைய பேர் எப்படின்னா, ஆண்டவர் எங்களை கை விட்டார், எங்கள் ஜபத்தெல்லாம் கேட்கல, பிரச்சனை. நீ என்ன பண்ணான்னு பார், சொல்றதெல்லாம் பழி ஃபுல்லாக ஆண்டவர் மேலே போட்டுறது, இல்லை பிசாசு மேலே போட்டுறது. அவனும் நான் ஒன்றுமே பண்ணலையான்னு அவனும் முழிக்கிறான், ஆண்டவரை முழிக்கிறார் நான் ஒன்றும் பண்ணலையேன்னு. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே பவ்யமாக உட்காந்துக்கிறது. ஹல்லேலூயா. ஆமாம், கிதியோன் சொல்லுகிறத நல்லா கவனிங்க. அன்னைக்கு அற்புதங்கள் நடந்துச்சு. எங்க மூதாதையர்லாம் சொன்னாங்களே, என்ன அற்புதம் நடந்துச்சு? செங்கடலை பிளந்து கொண்டு வந்தார் நம்முடைய தேவன் அப்படின்னு சொன்னாங்களே. ஏ வெட்டாந்தரையா இருந்துச்சுரா அப்படின்னு சொன்னாங்களே. கடலை பிளந்தா ஈர ஈரம் கூட இல்லை, வெட்டாந்தரையா இருந்ததுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு பசி நினைச்சோம், வானத்திலிருந்து மண்ணா விழுந்தது. கறி சாப்பிடலே நினைச்சோம், காடை வீட்டு வாசல்ல வந்து விழுந்தது. ஹல்லேலூயா. ஃப்ரை பண்ணி கேட்டிருந்தா ஃப்ரை பண்ணி கொடுத்துருப்பார்.
யாரு? ஆ? ஆமா, அப்படியும் கொடுத்திருப்பாரு. அப்படித்தானே? யுத்தத்துக்கு பயந்த போது வானத்திலிருந்து கல் விழுந்து மனிதர்களை கொன்றது. இஸ்ரவேல் மக்கள் வருகிறார் என்று சொன்னால், மோசே முன்னாடி வரான்னு சொன்னா சுற்றி இருக்கிற நாடுகள் பயந்து அலறின. ஆனால் இன்றைக்கு நாங்கள் மீதியானியத்துல எப்படி இருக்கிறோம்? அடிமையா இருக்கிறோமே. ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்களேன், சுத்தி இருக்கிறலாம் அலர்னா இவங்களை கண்டாவே எரிகோ எரிகோ மக்களுடைய இருதயம் என்ன ஆயிடுச்சான்? கரைஞ்சு போயிடுச்சான். எப்பா இஸ்ரவேல் மக்கள் வராங்கன்னு கேள்விப்பட்டோம், நீங்க வர்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க வர நினைச்சு எங்க இருதயம்லாம் கரைஞ்சு போயிருக்குது, நாங்க தோத்துருவோம்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியுது. அப்படி பயந்திருந்த மக்கள்ல ஒரு கூட்டம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. நல்லா கவனிங்க, உங்களை பார்த்து பயந்தவன், உங்களை பார்த்து மிரண்டவன், உங்களை பார்த்து அச்சப்பட்டவன் எல்லாம் இன்னைக்கு பேசுகிறான், இப்படி பண்ணுறான், அப்படி பண்ணுறான், அவங்களுக்கு முன்னாடி நாங்கள் தாழ்த்தப்பட்டு போனோம் நீ நினைக்கிறியா? அவங்களுக்கு முன்னாடி நான் குறைஞ்சி போயிட்டோம், அவங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் கஷ்டத்தில் இருக்கிறோன்னு நினைக்கிறியா? நல்லா புரிஞ்சுக்கோ, தேவனுக்கு உனக்கும் தூரம் அதிகமாக இருக்குது. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, கர்த்தர் நீ ஆலயத்துக்குள்ளே எப்படி வந்த, என்ன பிரச்சனையோடு வந்த, என்ன போராட்டத்தில் வந்த, எப்படிப்பட்ட தரித்திரத்தோடு வந்த, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் போது, கர்த்தரை அறிந்து கொள்ளும் என்ன சூழ்நிலை வந்த, அதை நினைச்சு கர்த்தர் செய்த அற்புதத்தை ஒவ்வொன்றாய் நினைத்து துதித்து கொண்டே இரு. கர்த்தர் உனக்காக இறங்கி வருவார், தம்முடைய தூதனை அனுப்புவார், உன் குடும்பத்தில் சமாதானத்தை கொடுப்பார், உன் குடும்பத்தில் கர்த்தர் விடுதலை கொடுப்பார். நமக்கு மறந்துருச்சு, கர்த்தர் செய்த அற்புதம் மறந்துருச்சு, கர்த்தர் செய்த அதிசயம் மறந்துருச்சு, தேவன் கொடுத்த ஐஸ்வர்யம் போயிடுச்சு, தேவன் கொடுத்த சமாதானம் மறந்து போச்சு, கர்த்தர் மாற்றின எத்தனையோ காரியங்களை மறைந்து போய் மறந்து போய் எங்கேயோ நின்று கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இருதயங்களை விட்டு மறைஞ்சிருச்சு அற்புதங்கள் எல்லாம். ஹல்லேலூயா. நான் உட்காந்து யோசிச்சேன்னா ஒரு நாளெல்லாம் கர்த்தர் செய்த நன்மைகளை குறித்து சொல்லிட்டே இருக்கலாம். அத்தனை செய்திருக்கிறார். இந்த இங்கே ஊழியத்துக்கு வந்து எத்தனை பேர் சுகமாக இருக்கிறான்றது விடுதலையாக இருக்குன்னு கணக்கே இல்லை. உட்காந்து பார்த்தா சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் ஓ அப்போ அப்போ தான் ஞாபகமே இருக்கும், இவங்க விடுதலை ஆனாங்கல்ல, இவங்க சுகமானாங்க அப்படின்னா எண்ணிலடங்கா நன்மைகளை, எண்ணிலடங்காத காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டே இருக்கிறார்.